ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். கூடவே சேர்த்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டீ வடிகட்டி இருக்கும். இந்த டீ வடிகட்டி நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கருத்து போயிடும். டீ வடிகட்டி ரொம்ப கருத்து போயிடுச்சு அப்படின்னா நாம் இதை குப்பையில் போட்டுட்டு மறுபடியும் நம்ம திரும்ப புதுசாக வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற டீ வடிகட்டியை ஒரு சிசர் வச்சு அதோட நடுப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் நம்ம மசாலா இடிக்கிறதுக்காக வச்சுருக்கிற ஒரு இடிக்கல் வச்சுருப்போம். இந்த இடிக்கல்ல வந்து நம்ம மசாலா போட்டு இடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெளியே அதிகமாக தெரிச்சு வந்துடும். அதாவது நிறைய மசாலா போட்டு இடித்தோம் அப்படின்னா வெளியே தெரிச்சு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் நாம் இதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் தேவையில்லாத ஒரு பொருளை இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது மசாலா எதுவுமே நமக்கு வெளியே வராது. இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் துளசி இலைகளை எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே துளசி செடிகள் இருக்காது, சில பேர் வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாதவங்க வெளியே இருந்து எங்கிருந்தாவது பறிச்சுட்டு வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர இந்த துளசி இலைகளை நாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளரில் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறேன். முழுசாக இந்த மாதிரி கிள்ளி போட்டதுக்கு அப்புறமா அதோட தண்டுகளை வந்து நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதோட இலைகளை மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ முழுசாக நம்ம கிள்ளி எடுத்துட்டோம். இதை நாம் ஒரு கடாயில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கடாய் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வாட்டி எடுத்துக்கலாம். அதாவது லைட்டாக வதக்கி எடுத்துடணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த இலைகளையும் ஏலக்காயும் மட்டுமே போட்டு நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா இது வந்து பவுடராகி கிடைக்காது. அதனால கொஞ்சமாக டீ தூளும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள் தான். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பவுடராகி கிடைக்கும். அதாவது ரொம்ப பவுடர் ஆகாது, ஆனால் இலைகள் எல்லாமே கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். இப்போ நாம் ஆல்ரெடி வச்சுருக்கிற இந்த டீ தூளை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நாம் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இது மழைக்காலம் வந்தாவே நாமளும் சரி நம்ம குடும்பமும் சரி ரொம்ப அவதிப்படுறது சளி இருமல் பிரச்சனையால தான். நாம் வந்து டெய்லி டீ குடிக்கும்போது இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. இதை நாம டெய்லி யூஸ் பண்ணுற இந்த டீ தூளை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டீ போடும்போது ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டீ போடும்போது இதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம டீ குடிக்கும்போது நமக்கு இருமல் சளி பிரச்சனைகள் வராது. துளசி இலைகள் பச்சை வாசனை அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்குது நமக்கு. அதே மாதிரி பால் சேர்க்காம கருப்பு காப்பிலையுமே வந்து டெய்லி நம்ம இதை ஆட் பண்ணி குடிச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம்.
நம்ம வீட்டில் குழந்தைங்களோட செப்பல் ஆகட்டும் இல்லை நம்ம பெரியவங்களோட ஷூ ஆகட்டும் நம்ம வந்து வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா மழை காலத்தில் பாம்பு, பல்லி, பூரான் எல்லாமே அந்த இடத்துல தான் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் குழந்தைகள் டெய்லி ஷூ யூஸ் பண்ணும்போது அதிலிருந்து ஒரு கெட்ட வாசனையும் வரும். இது எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக அதில் நாம் இந்த மாதிரி கொஞ்சம் கிராம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாலு கிராம்பு எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ஷூலேயும் நம்ம ஒவ்வொரு கிராம்பு போட்டு வச்சுக்கலாம். கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கார்லிக், அதாவது பூண்டு, இந்த மாதிரி கொஞ்சமாக பூண்டு எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக பூண்டு தோல் கூட போடலாம். ஆனால் நம்ம பூண்டு தோல் போட்டோம்னா அதில் எடுக்கும்போது அங்கங்கே சிக்கி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நார்மலாக டைரெக்டாக நம்ம பூண்டு போட்டு வச்சாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் வச்சுக்கவும் செய்யலாம். இந்த டிப்ஸ் நமக்கு டெய்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம இதை மழைக்காலத்தில் வச்சு விட்டோம் அப்படின்னா எந்த விதமான கெட்ட வாசனை வராது. அதே மாதிரி பூச்சிகள் எதுவுமே அதில் வந்து சேராமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஆளி விதை எடுத்துக்கலாம். இது எல்லா ஸ்டோர்லேயுமே நமக்கு கிடைக்கும். இந்த ஆளி விதை நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த ஆளி விதையை நம்ம கடாயில் போட்டு கொஞ்சமாக அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதே இந்த மாதிரி வறுக்கும் போது என்ன ஆகும்னா பட்டு பட்டுன்னு வெடித்த மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்கும் போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நாம ரெண்டு டைம் இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டோம் பாருங்கள், நல்ல பவுடராகி கிடச்சிருக்குது. இந்த டைமில் நாம கொஞ்சமாக இனிப்பு ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூனுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நாம் உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். உருண்டையாக பிடிக்கணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்து நம்ம உருட்டணும் அப்படின்னா நல்ல உருண்டையாக வரும். நான் வந்து இன்றைக்கி நெய் ஆட் பண்ணலை. இப்போ நாம ஒரு டைம் நல்லா சுற்றி விட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிடும். இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு கெடாமல் இருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு ஆசை வருதோ அந்த டைமில் நாம் இதில் ரெண்டு டீஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தை பிறந்த பிறகு நமக்கு உடல் எடை அதிகரிக்கும். அந்த டைமில் நாம் இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் எடை கணிசமாக நமக்கு குறையுங்க. இது நமக்கு உடல் எடை குறையிறதுக்கு மட்டும் இல்லை, ஸ்கின் க்ளோ ஆகுறதுக்கும் நமக்கு முடி வளர்ச்சிக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கு டெட்டால் ஊற்றிக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல மீடியம் ஃப்ளேமில் இருக்குது, கொஞ்சமாக தான் சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு பிடிக்கு அள்ளி போட்டுட்டு தண்ணி நல்லா சூடாகட்டும். இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பவுடர் இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாசனையாக இருக்கிற எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொட்டிட்டோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் நாம் இந்த லிக்யூடை அப்படியே ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து ஊற்றி எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் மழைக்காலம் வந்துச்சு அப்படின்னாவே நம்ம டேபிளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஈக்கள் ஆஞ்சிட்டு இருக்கும். அதுலேயுமே சொல்லப்போனால் பழைய வந்து ரொம்ப ஆஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி டேபிளில் வந்து நாம் இந்த லிக்யூடை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க.
இதை நாம் டெய்லி நம்ம யூஸ் பண்ணி தொடச்சி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் ஒரு ஈக்கள் கூட வந்து உட்காராது. இதில் நம்ம பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் நீங்கள் டைனிங் டேபிளில் வந்து இதை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பவுடர் வாசனை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே நாம் டெட்டால் வந்து சேர்த்துருக்கிறதால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த லிக்யூட். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல எந்த விதமான ஒரு பாக்டீரியாஸும் தங்காது நமக்கு. இப்போ நம்ம நல்லா தொடச்சி முடிச்சிட்டோம். பாருங்கள், ரொம்ப அழகாக நமக்கு க்ளீனாகி கிடச்சிருக்குது. டேபிளுமே வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் நமக்கு. அதே சமயத்தில் எந்த விதமான பூச்சிகளும் வந்து உட்காராது. இது நமக்கு டேபிள்னு கிடையாதுங்க, எல்லா இடத்துலையும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பெட்ரூமில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் கர்டன்ஸில் கூட இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டோம் அப்படின்னா அதில் கூட எந்த விதமான பூச்சிகள் வராது. வீட்டில் நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு. நம்ம இதில் பவுடர் சேர்த்துருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வாசனைக்காக மட்டும்தான். உங்களுக்கு பவுடர் வாசனை பிடிக்கல அப்படின்னா வாசனையாக இருக்கிற எந்த பொருள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட் வாசனை பிடிக்கும் அப்படின்னா கம்ஃபோர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது சோப்பு வாசனை பிடிக்குமா இருந்தால் சோப்பு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எங்கே ஸ்ப்ரே பண்ணுறோமோ அந்த இடத்துல பூச்சி வராது. மெயினாக வந்து பல்லி கூட வராதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நெட்டு போட்டிருப்போம், அதாவது கொசு வலை போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். டெய்லி நம்ம கொசு வலை யூஸ் பண்ணும்போது கொசு வலையில் நிறைய பூச்சிகள், கொசுக்கள் இது எல்லாமே முட்டை போட்டு வச்சுட்டு தான் போகும். ஸோ நாம் இதை டெய்லி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த பூச்சிகள் எல்லாமே நமக்கு அழிஞ்சு போயிடும். முட்டையும் சேர்த்து அழிஞ்சு போகிறதால திரும்ப நமக்கு வராமலும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் மெயினாக வெங்காயத்தூள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டெட்டால் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வெங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வாசனைக்கு எந்த விதமான பூச்சியும் வராது. நாம் இதை டியூப்லைட் பின்னாடி கூட அடிச்சு விட்டுக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா டியூப்லைட் பின்னாடி தான் நிறைய பல்லிகள் எல்லாம் வந்து உட்காரும். அந்த இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.